மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, என் உடல் சாம்பல் ஆனாலும் கமழும் வீரம் முழங்கும் என் தாய்மொழி தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஆர் சூடாமணி எழுதிய மடியில் பூனை பத்தி கதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆர் சூடாமணி என்கிறவர் வந்துட்டு ஒரு பெண் எழுத்தாளர். பெண்களின் மன உணர்வுகளையும் மனித நேயத்தையும் மிக நுணுக்கமாக எழுதுவதில் வல்லவர். அவர் எழுதிய கதையான மடியில் பூனை என்கிற கதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கதையோட சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாம இருக்காங்க. அந்த பெண்ணோட பேர் என்னன்னா காவேரி என்கிற பெண் தான். அது அவரை பற்றின கதை தான் இது. சமூகம் அவளை ஒரு குறையா பார்த்தாலும் ஒரு சூழல்ல ஒரு சிறு பூனைக்குட்டி வந்துட்டு அவளோட மணி மடியில வந்துட்டு உட்காந்துருக்கு. அந்த உயிரோட ஸ்பரிசமும் நம்பிக்கையும் அவளுக்குள்ள ஒரு தாய்மை உணர்வை வந்துட்டு உண்டாக்கி அவளோட மன அழுத்தத்தை வந்து போக்குது. அன்பு காட்டுவதற்கு ஒரு தனிமை ஒரு தடையல்ல என்பதை வந்துட்டு இக்கதை வந்துட்டு உணர்த்துது. கதைக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மௌனமான வீடு இருக்கு. அந்த வீட்டுல கதாநாயகி இருக்கா. அவளோட பேரு காவேரி. அவள் ஒரு நடுத்தர குடும்ப வர்க்க நடுத்தர வர்க்க குடும்ப தலைவியா இருக்கா. அன்று மதிய நேரம் வீட்டுல யாருமே கிடையாது. கணவன் வந்துட்டு வேலைக்கு போயிட்டாரு. அந்த மௌனமான அந்த மௌனம் அவளுக்கு வந்துட்டு ஒரு பழகி போன ஒன்றுதான் என்றாலும் அது அவளுக்குள்ள ஒரு பெரிய பாரத்தை ஏற்றி வச்சுச்சு. அந்த பாரத்துக்கு பெயர் தான் தனிமைன்னு சொல்றாங்க. திருமணமான பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாதான் அவளோட தனிமையோட ஊற்றுக்கணா இருக்குது. சமூகத்தோட குத்தல் பேச்சுக்கள்ல வந்துட்டு காவேரியின் மனத்திரையில அவ்வப்போது சில முகங்கள் வந்துட்டு அவ வந்து வந்து போகுது. விசேஷம் ஒன்றும் இல்லையா, விசேஷம் ஒன்றும் இல்லை என்று கேட்கிற உறவினர்கள், பரிவ பரிதாபர அக்கம் பக்கத்தினர், மாமியாரோட மறைமுக குத்தல்கள், இது எல்லாமே அவளோட பாதி பெண் போல அவரை உணர வைக்குது. ஒரு முழுமையான பெண் அப்படிங்கிறத இல்லை என்கிற ஒரு தாழ்வு மனப்பானை வந்துட்டு அவளை வாட்டிக்கிட்டே இருக்குது. எதிர்பாராத வருகையில வந்துட்டு காவேரி வீ காவேரி வந்துட்டு வீட்டுல திண்ணையில வந்துட்டு உட்கார்ந்து இருக்கிறா. அப்போ வந்துட்டு ஒரு மெலிந்த சிறிய பூனை வந்து வந்து அவரோட மடியில உட்காருது. அந்த பூனை வந்துட்டு ஒரு பசினாலும் பயத்தினாலும் இருக்குது. அந்த பூ அந்த பூனையை வந்துட்டு அவ விரட்டுன்னு நினைக்கிறா. ஆனா அவ விரட்டவே இல்லை. கடைசியில அந்த பூனையோட கண்களை பார்த்ததுமே ஏதோ ஒரு வந்துட்டு ஒரு பிணைப்பு வந்துட்டு கட்டி போட்டுருது. அந்த பூனை வந்துட்டு மெதுவா அவளோட காலில் உரசிட்டு மடியில வந்து உட்காந்துக்குது. ஒரு நிமிஷம் மூச்சு விடாம அவ அப்படியே சிலையா அமர்ந்திருக்கிறா. அந்த பூனை அவளோட மடியில வசதியா சுருண்டு படுத்துக்கிட்டு, பூனைனாலே ஒரு மாதிரியா மிருமிருன்னு ஒரு சவுண்டு கேட்குமா அந்த மாதிரி கேட்குது. ஆனா அந்த சத்தம் வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு காவேரியோட இதய துடிப்பு மாதிரி இருக்குது. ஒரு உயிரை உயிரின் ஸ்பரிசம் அந்த பூனையோட மென்மையான ரோமங்கள் வந்துட்டு அதோட குட்டி உலோட அந்த சூடு, அதாவது கதகதப்பு வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்துது.
அந்த பூனைக்கு வந்துட்டு அவளை பற்றி எதுவுமே தெரியாது. அவ மலடி என்றும் தெரியாது, அவளுக்கு வந்துட்டு ஒரு குழந்தை இல்லைன்னும் தெரியாது. அதை பத்தின கவலையும் அந்த பூனைக்கு கிடையாது. அவள் அதுக்கு தேவைப்பட்டது என்ன? ஒரு பாதுகாப்பு, அன்பு மட்டும்தான். காவேரியோட உணர்வு போராட்டம் என்னன்னா, தன் மடியில இருக்கிற பூனை வந்துட்டு உயிர் தரும் பாரம், அது வந்துட்டு ஒரு குழந்தையோட பாரமா அவ நினைக்கிறா. தாய்மை உணர்வு வந்து தான் அப்போது அவளுக்கு வந்துட்டு பொங்கி வருது. ஒரு பூனைக்குட்டியை தடவி கொடுக்கும் போது அவள் ஒரு தாயா தன்னை உணர்றா. சமூகம் அவளுக்கு கொடுக்க மறுத்த அங்கீகாரத்தை அந்த பூனைக்குட்டி வந்துட்டு அவளுக்கு கொடுத்துருச்சு. அந்த சிறு ஜீவன் தன்னை முழுமையாக நம்பி தன் மடியில் உறங்குவதை பார்க்கும்போது அவளுக்கு தான் முழுமையானவள் அப்படிங்கிற ஒரு உணர்வு கிடைச்சிருக்குது. கணவன் வந்துட்டு மாலையில திரும்ப வீட்டுக்கு வராரு. அவ அவளோட முகத்துல வந்துட்டு ஒரு ஒளியை பார்க்கறாரு. பார்க்கும்போது அப்புறம் அவர் மடியில, அவ காவேரியோட மடியில ஒரு பூனை இருக்கிறத பார்த்துட்டு அவர் எதுவும் கேட்கல. அந்த பூனை அவ கடைசி வரைக்கும் விரட்டவே இல்லை. அந்த பூனை வந்துட்டு தன்னோட வாழ்வோட ஒரு பகுதியா முழுமையான ஒரு தாய்மை உணர்றதா வந்துட்டு பார்க்கறா. அன்பு என்பது ஒரு மனிதனை மட்டும்தான் கிடைக்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஒரு சிறு உயிரிடம் கூட இருந்து கிடைக்கும் நிபந்தனையற்ற அன்பு கூட ஒரு மனிதனின் வாழ்நாளின் வலிமையே போக்கு என்கிற வல்லமை கொண்டதா என்கிறத சூடாமணி சொல்றாரு. இதுலேருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, ஒரு உடல் ஒருத்தரோட உடல் குறைபாட்டை வச்சோ அவங்களோட சமூகத்தோட பார்வையை வச்சோ யாரையுமே தாழ்வா மதிப்பிடக்கூடாது. மற்றவங்களை கேலி செஞ்சாலும் நீங்க தனிமையில இருப்பதா உணர்ந்தாலும் சக உயிர்களோட நீங்க காட்டும் சிற கருண நேசமே உங்களை வந்துட்டு ஒரு சிறந்த மனிதரா மாற்றும். புற அழகை விட அகத்தின் அன்பே வலிமையானது என்பதையும், பிற உயிர்கள் நேசிக்கும் பண்பே ஒரு மனிதனின் வாழ்வை முழுமையாக்குகிறது என்பதையும் இந்த கதை வந்துட்டு எனக்கு உணர்த்துது. மலடி என்று முத்திரை குத்திய மொழிகளின் நடுவே அமைதியாக இருக்கிறாள் அவள். கருப்பை காலியா அல்ல, கண்கள் மட்டும் கனவுகளால் நிறைந்தது. தாலியின் பாரம் கழுத்தில் இல்லை என்றாலும் சமூகத்தின் சுமை மார்பை நசுக்குகிறது. பெண்ணின் மதிப்பு பிள்ளையின் எண்ணிக்கையா? அவள் சுவாசம், அவள் சிந்தனை, அவள் மனிதம் அவற்றுக்கே இடமில்லையா? மலடி அல்ல அவள், முளைக்காத விதை அல்ல, மண்ணின் குறை அல்ல, மழையின் தாமதம்தான். ஒரு நாள் அவள் கண்ணீரே ஒரு விதையாய் இந்த உலகை மாற்றும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வாழ்க வளமுடன்.